திமுகவினுடைய ஒட்டுமொத்த ஐடி விங்கா இருக்கட்டும், அவங்களுடைய யூடியூபர்ஸா இருக்கட்டும், இன்ஃபுளுசர்ஸா இருக்கட்டும், ஒரு விஷயத்தை மக்கள் மத்தியில கொண்டு செல்வதற்காக ரொம்பவே ட்ரை பண்ணாங்க. இந்த தப்பு எல்லாமே செய்தது தவெக தான், தவெக வந்து அவருக்கு வந்து தலைமை பண்பே கிடையாது, அது ஒரு கட்டுக்கடங்காத கூட்டம், இந்த மாதிரியான நெரேட்டிவ் செட் பண்றதுக்கு நிறைய ஏகப்பட்ட லட்சங்கள் செலவு பண்ணிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு டவுட் இருக்கு. ஆனா அதையும் தாண்டி அந்த நெரேட்டிவ் மக்கள் மனதுல அப்படியே போய் உட்கார்ந்துருச்சு அப்படின்னு கேட்டா இல்ல. மறுபடியும் மறுபடியும் மக்கள் விஜய்க்கு ஆதரவாகவே திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். மறுபடியும் மறுபடியும் விஜய் அவர்களை எதிர்க்கக்கூடிய நபர்கள் அவங்க செய்யக்கூடிய சில நிகழ்வுகளாக இருக்கட்டும், சொல்லக்கூடிய சில செய்திகளாக இருக்கட்டும், இது எல்லாமே வரும் காலங்கள்ல இன்னும் ஆறு மாசம் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஆறு மாசத்துல ஏதாவது ஒரு நெகட்டிவ் திமுக செஞ்சாலும் அதை வச்சு செய்யறதுக்கு காத்துட்டு இருக்காங்க தவெக அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. தற்கொலை கூட்டம் அவங்க என்ன செய்ய போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நிறைய பேர் இன்னும் ஒரு ஆறு மாதங்கள்ல என்னென்னமோ நிகழ்வுகள் நடக்கும், அதுல ஏதாவது ஒண்ணு திமுக தப்பு செஞ்சிட்டாங்க வச்சு செய்வாங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு தவெக தொண்டன், ஒவ்வொரு விஜய் அவர்களுடைய ரசிகன், விஜய் அவர்களை ஓகே தலைவனா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலைமை எப்படி இருக்குன்னா, இந்த அளவுக்கு ஒரு மனுஷனுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்களே, இந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்தா என்ன நடக்கும், இந்த அளவு நம்ம சப்போர்ட் இல்லாம விட்டுட்டோமா, கண்டிப்பா நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு தருணத்திற்காக ஒரு கூட்டம் காத்திருக்கிறது. அந்த கூட்டம் நினைக்கக்கூடிய தருணத்தை தயவு செஞ்சு திமுக இல்ல நாம் தமிழர் கட்சி யாரும் ஏற்படுத்தி கொடுத்து விடாதீர்கள். நீங்க செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் ஒரு பெரும் அதிர்வலை ஏற்படுத்தும். அந்த அதிர்வலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை தீர்மானிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்னைக்கு.